இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது சொத்து வச்சுருக்கக்கூடிய உரிமையாளர்கள், அது வீட்டு உரிமையாளராக இருக்கலாம் அல்லது நில உரிமையாளராக இருக்கலாம், அல்ல எந்த ஒரு சொத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய டேக்ஸ் கட்டக்கூடிய விகிதம் பட்ஜெட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி அதில் பார்க்க போகிறோம். முதலாவதாக முன்னாடி இருந்த டேக்ஸை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அந்த டேக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறீங்க, அந்த ப்ராப்பர்ட்டியோட மதிப்புலேருந்து அது அப்ரிசியேஷன் ஆகி, அதாவது லாபமாகி விற்கும் பொழுது அது இண்டைசேஷன் பெனிஃபிட்டை கழிச்சிட்டு கட்டணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து இருபது பர்சன்டேஜ் இருந்துச்சு. இப்போ அந்த இண்டைசேஷன் பெனிஃபிட் கிடையாது, ஆனால் இருபதை பன்னெண்டாக குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த குறைச்சிருக்கிறது உண்மையாலுமே லாபமா, யாருக்கு லாபம், எப்படி அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தோடு விளக்கியிருக்கேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இந்த மாதிரி நிதி சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும், முதலீடு சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும், பங்குச்சந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த உதாரணத்தில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி நாலில் ஒருத்தர் வாங்கின விலை வந்து அஞ்சு லட்ச ரூபா. ஸோ அதை அவர் என்ன எவ்வளோக்கு விற்கிறாருன்னா பத்து லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறதா நம்ம கணக்கெடுத்துக்குவோம். ஸோ ஆக்சுவலாக இண்டைசேஷன் காஸ்ட் படி அது பதினாறு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்திருக்கணும். அப்போ இண்டைசேஷன் காஸ்ட்டை நம்ம இது கம்மியாக சேல்ஸ் ஆகிற மாதிரி ஒரு கணக்கில் வச்சுப்போம். கிட்டத்தட்ட டபுள் the அமௌண்ட்டில் அந்த லேண்டை விற்றுருக்காரு. ஸோ இப்போ இவருக்கு கேபிட்டல் கெயின் வந்து டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அந்த டேபிளில் serial number four minus serial number three அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரரூவா வந்து அவங்களுக்கு கம்மியாக தான் விற்றுருக்காரு இண்டைசேஷன். அப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸு ஜீரோ. ஆனால் கேபிட்டல் கெயின் வித்தவுட் இண்டைசேஷனில் பாருங்கள், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரரூவா வந்திருக்கு. ஸோ அந்த அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ்னால் எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா புதுசாக வந்த சட்டத்தில் அவங்க டேக்ஸ் பே பண்ணணும்.
நண்பர்களே, இந்த எக்ஸாம்பிளை ஏனோ தானோன்னு போடல, செபியோட இண்டெக்ஸேஷன் கால்குலேட்டரை வச்சு கால்குலேட் பண்ணி ஃபோர் பர்சன்டேஜ் க்ரோத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ இதுபடி நில உரிமையாளர் அல்லது எந்த சொத்தோட உரிமையாளர் அல்லது வீட்டு உரிமையாளர் அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த டாக்ஸைசேஷனில் ஜீரோ ரூபா பே பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ வந்ததில் நான் சொன்ன எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணணும். ஸோ நமக்கு இருபது பர்சன்டேஜ் டேக்ஸை பன்னெண்டு புள்ளி அஞ்சாக குறைச்சிருக்கா தான் நினைக்கிறோம். ஆக்சுவலாக இந்த கால்குலேஷன் படி நம்ம எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கையிலேருந்து கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக கட்டுறோம். ஸோ இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ வெளியிடுறோம். ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நண்பர்களே, மேலும் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒருத்தர் சொத்து வாங்கியிருந்தால் அவருக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத இன்னொரு கால்குலேஷனையும் நம்ம பார்ப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் வாங்கின சொத்து மதிப்பு இருபத்தஞ்சி லட்சம். ஸோ இண்டெக்ஸ்டு காஸ்ட்டு அந்த இன்ஃப்ளேஷன் கால்குலேட்டரில் செபியில் போட்டதுக்கு
முப்பத்தேழு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் வந்துச்சுங்க. ஸோ அவர் அந்த காஸ்ட்டை வந்து முப்பத்தேழு லட்சத்துக்கு விற்றுருக்கதா ஒரு கணக்கு எடுத்துக்குவோம். முப்பத்தேழு லட்சத்துக்கு விற்றுருந்தார் அப்படின்னம்னா ஸோ அவருடைய கேபிட்டல் கெயின் இண்டெக்ஸ் வந்து மைனஸ் எண்பத்தி ஓராயிரம் வந்திருக்கும். அதனால் பழைய டாக்ஸைசேஷன் மெத்தடில் அவர் வரி கட்ட தேவையில்லை, ஜீரோ. அந்த பச்சை கலரில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இண்டெக்ஸேஷன் வித்தவுட் இண்டெக்ஸேஷன் போட்டால் அவர் கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து அவர் கெயின், அதாவது இருபத்தஞ்சி லட்சம் மைனஸ் முப்பத்தேழு லட்சம்னு போட்டால் பன்னெண்டு லட்ச ரூபா ப்ரா கெயின் அடைஞ்சிருக்காரு. அந்த பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா அவர் கையிலேருந்து டேக்ஸ் பே பண்ணுங்க.
நண்பர்களே, இப்போ நீங்களே சொல்லுங்கள், இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து இருபது பர்சன்டேஜ்லேருந்து பன்னெண்டரை பர்சன்டேஜ் குறைச்சது லாபமாக நஷ்டமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. முதலீடு சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், இணைஞ்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலும் இந்த மாதிரி தகவலில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் நாலேஜ் கொடுங்க. நன்றி.